ஹாய் வீவர்ஸ், நெருக்கி எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. எல்லா செட்டப் வேலை ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சுது. சாப் கட்டர் மிஷின் வாங்கியாச்சுது. கோழி குஞ்சு கீழே கோழி குஞ்சு நல்லா நிற்கிது. இன்றைக்கி ஒரு இருபது மரம் நட்டிருக்காங்க சுற்றி. அது ஒரு ஏக்கர் பரப்பளவு நம்ம செட்டோட செட்டை சுற்றி எல்லாம் பலா மரம் மாமரம் எல்லாம் கண்ணை பெரிய கண்ணை வாங்கிட்டு வந்து சுற்றி நட்டிருக்கோங்க. ஓரளவு எல்லாம் ஓகேங்க. பாதுகாப்புக்கு பாருங்கள், வாத்து வாத்து வச்சுருக்கிறதுனால வந்து அது சுற்றி வாத்து சுற்றி திரிஞ்சிட்ருக்குதா. இந்த தவளை, தேள், பூரா இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள்லாம் பிடிச்சி சாப்பிட்றோம். அதனால் வாத்து இறக்கிட்டோம். வாத்தும் கொண்டு வந்து ஒரு பத்து வாத்து இறக்கியாச்சுது. கின்னி கோழி இருக்குது. கின்னி கோழி ஒரு ஆறு இது நிற்கிது இப்போதைக்கு. இன்னும் ஒரு ஆறு இது வாங்கி விட்டுருவோம். அது ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலன்றதுனால சுற்றி வயக்காடு தோப்பு தான் இருக்குது. அதனால் பூச்சி, பல்லி, பாம்பு அந்த மாதிரி எதுவும் வரும், தேள் பூரா எதுவும் வரும்ல. இப்போ நமக்கு வான்கோழி, கின்னி கோழி, வாத்து இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது. பூச்சி விட்டு எதுவும் உள்ளே வராமல் இருக்கும். கின்னி கோழியெல்லாம் அடுத்த ஆள் வந்தாலே செம்ம சவுண்டு கொடுக்குதுங்க. எல்லாம் ஓரளவு ஃபுல்லாக செட்டப் ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சுங்க. இப்போ ஒரே ஒரு வேலை மட்டும் தாங்க இருக்குது. இன்னும் ஆடு மட்டும் இறக்கலைங்க. கீழே முந்நூறு குஞ்சு கோழி குஞ்சு இறக்கியாச்சுது, நல்லா நிற்கிது. பெருவிடை கோழி தான் வாங்கியிருக்கிறோம். ஒரு கோழி வந்து ஒரு மாதம் குஞ்சு நூற்றி முப்பது ரூபா வாங்கியிருக்கிறோம். சுற்றி இதெல்லாம் வந்து புழக்கடை கோழி தாங்க. இது ஃபுல்லாக வந்து வெளி மேய்ச்சல்லாம் விட போகிறோம். ஓகே பாருங்கள், எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள்.